வணக்கம் நண்பர்களே. கிட்டத்தட்ட 27 ஆண்டுகளுக்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சி நாட்டின் தேசத்தின் தலைநகரில் தங்கள் ஆட்சியை மீண்டும் நிறுவியிருக்கிறது. அதற்கு அவர்கள் இட்ட அடித்தளம் என்ன, எப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலாக ஒர்க் பண்ணாங்க, எதனால் இந்த வெற்றி சாத்தியமானது, அது கலை யதார்த்தத்தில் எப்படி பிரதிபலித்தது, உழைப்பு எப்படி பிரதிபலிக்க வேண்டும், கலை யதார்த்தத்தில் பிரதிபலிக்க வேண்டும், கலை யதார்த்தத்தில் உழைப்புகள் எப்படி பிரதிபலித்தது, உழைப்புகளுக்கு ஏற்ற பலன்களை எப்படி அவர்கள் கொண்டு வந்தார்கள், இது போன்ற நுணுக்கமான விஷயங்களில் தான் அந்த டெல்லி பாஜகவினுடைய வெற்றி அடங்கியிருக்கிறது. ஆனால் அதே ஸ்ட்ராட்டஜி அல்லது ஸ்ட்ராட்டஜி அதே ஸ்ட்ராட்டஜி வியூகங்கள் வகுத்து டெல்லி ஃபார்முலா தமிழ்நாட்டில் வேலை செய்யுமா, இதை குறித்து ஒரு விரிவான ஆய்வு செய்திருக்கிறேன். இது தமிழக பாஜகவுக்கு மிக முக்கியமான தருணம். ஏன்னா 2026 இவர்களுக்கு ஒரு முக்கியமான களமாக, தமிழக சட்டசபை தேர்தல் ஒரு முக்கியமான களமாக பார்க்கப்படுகிறது. இதை குறித்த ஒரு விரிவான ஆய்வு மாநில தலைமை, அதாவது தமிழ்நாடு மாநில தலைமை, நிர்வாகிகள் இவர்களையெல்லாம் குறித்து ஒரு ஆய்வு செய்து ஒரு என்னுடைய கருத்துக்களை நம்முடைய சேனல் நேயர்களுக்கு அளிக்க இருக்கிறேன். அதாவது 9/2/2025 இதை பதிவு பண்ணுற நேரம் கிட்டத்தட்ட நடுநிசி தான். இருந்தாலும் நான் ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்காக அந்த சிறப்பு செய்தியை தருகிறேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணியிருந்தால் தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். அதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா இதை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய ஆய்வு வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும். டெல்லி ஃபார்முலா தமிழகத்தில் சாத்தியமா? சாத்தியம் என்றால் எப்படி, இல்லை என்றால் கலை யதார்த்தம் எப்படி இருக்கிறது, இதை குறித்த வீடியோ தான் எதிர்பாருங்க. மறக்காமல் இதை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோக்கள் கிடைக்கும். நன்றி.